கட்சியின் நடைமுறை மீறல். பி கே ஆர் இளைஞர் மகளிர் மாநாட்டினை நான் திறந்து வைக்க மாட்டேன் என்றார் ரஃபீசி. கழக தடுப்பு போலீஸ்காரர்களை பலி கொண்ட சாலை விபத்து. லாரி ஓட்டுநர் ஜாமீனில் விடுதலை. இஸ்ரோவின் P S L V C அறுபத்தொன்று ராக்கெட் தோல்வி. ஆராய குழு அமைப்பு. மீன் காய்கறி லாரிகளில் சுடும் ஆயுதங்கள் கடத்தல். பெர்லிஸ் எல்லையில் கண்டுபிடிப்பு. இம்மாத கடைசியில் நடைபெறவிருக்கும் பி கே ஆர் கட்சியின் மகளிர் மற்றும் இளைஞர் பிரிவுகளின் தேசிய பொது பேரவையை தாம் திறந்து வைத்து உரையாற்றப் போவதில்லை என்பதை கட்சியின் துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ ரஃபிசி ரம்லி உறுதிப்படுத்தியுள்ளார். அம்முடிவு உறுதியானது. எனவே வேறு யாரையாவது வைத்து மாநாட்டினை திறந்து வைத்துக் கொள்ளுமாறு கட்சி தலைமையை அவர் கேட்டுக்கொண்டார். தமது அவ்விருப்பத்தை கடிதம் வாயிலாக கட்சித் தலைவர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுக்கு தெரியப்படுத்தியிருப்பதாகவும் அந்த பொருளாதார அமைச்சர் தெரிவித்தார். நான் இருவருக்கு மட்டுமே அக்கடிதத்தை அனுப்பினேன். ஒன்று தலைவர், இன்னொன்று பொதுச் செயலாளர். ஆக ரகசியம் காக்கப்பட வேண்டிய கடிதத்தின் உள்ளடக்கம் வெளியே கசிந்தது எப்படி? யார் அதை கசியவிட்டது என ரஃபிசி கேட்டார். உதவி தலைவர்களான நூருல் ஈசா அன்வாரையோ அல்லது சிலாங்கூர் மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமீருடீன் ஷாரியையோ அனுப்புங்கள், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றார் அவர். மகளிர் இளைஞர் பிரிவு மாநாடுகளை கட்சியின் துணைத் தலைவர் தொடக்கி வைப்பது பி கே ஆர் மட்டுமின்றி நாட்டிலுள்ள அனைத்து அரசியல் கட்சிகளிலும் பரவலாக கடைபிடிக்கப்படும் பாரம்பரியமாகும். இந்நிலையில் ஜொகூர் பாருவில் மே இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறும் பி கே ஆர் இளைஞர் மகளிர் பிரிவு மாநாடுகளை ரஃபிசி திறந்து வைக்கப் போவதில்லை என கடந்த சில நாட்களாகவே புரளி கிளம்பியிருந்தது. இன்று அவரே அதை உறுதிப்படுத்தியுள்ளார். துணைத் தலைவர் பதவிக்கு ரஃபிசிக்கும் நூருல் இசாவுக்கும் கடும் போட்டி ஏற்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
இம்மாதம் பதிமூன்றாம் தேதி தெலு இந்தானில் நிகழ்ந்த கோர விபத்தில் கழக தடுப்பு போலீஸ்காரர்களில் ஒன்பது பேர் உயிரிழப்புக்கு காரணமாக இருந்த லாரி ஓட்டுநரான ரூடி ஜுல்கர்னைன் இன்று போலீஸ் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். அவருக்கான ஜாமீன் தொகை ஆறாயிரம் ரிங்கேட்டை அவர் வேலை செய்யும் சிலாங்கூரில் உள்ள நிறுவனத்தின் நிர்வாகம் செலுத்தியதைத் தொடர்ந்து அவர் விடுதலை செய்யப்பட்டார். குற்றஞ்சாட்டப்பட்ட நபர் இன்று காலையில் தெலு இந்தான் நீதிமன்றத்தில் ஜாமீன் தொகையை செலுத்திவிட்டதாக ஹிலிர்பேரா மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் டாக்டர் பக்ரி ஜைனால் அபிடின் தெரிவித்தார். ஜுல்கர்னைனுக்கான ஜாமீன் தொகையை அவர் வேலை செய்யும் நிர்வாகம் மற்றும் நண்பர்கள் வழங்கிய நிதி உதவியாலும் திரட்டப்பட்டதாக கூறப்பட்டது. ஆபத்தான முறையில் மற்றும் பொதுமக்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் வாகனம் ஓட்டியதன் மூலம் கழக தடுப்பு பிரிவை சேர்ந்த ஒன்பது போலீஸ்காரர்கள் உயிரிழந்ததற்கு காரணமாக இருந்ததாக மே பதினாறாம் தேதி அந்த லாரி ஓட்டுநருக்கு எதிராக ஒன்பது குற்றச்சாட்டுகள் நீதிபதி நூர் அமிசா முன்னிலையில் கொண்டுவரப்பட்டன.
அந்த குற்றச்சாட்டை அவர் மறுத்து விசாரணை கோரியிருந்தார்.
Johor International Indian Expo and Viral Food Festival இருபத்தி நான்கு மே தொடக்கம் இரண்டு ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில். ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது. திரண்டு வாருங்கள்.
தபிகா பெர்பாடுவான் பாலர் பள்ளிகள் அனைத்து இனங்களுக்குமானவை. எனவே பள்ளின பெற்றோர்களும் தங்களது பிள்ளைகளை அப்பாலர் பள்ளிகளுக்கு அனுப்ப ஊக்குவிக்கப்படுகின்றனர். தேசிய ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டுத்துறையின் தலைமை இயக்குநர் டத்தோ சே ரோஸ்லான் சே டாவூட் அவ்வாறு தெரிவித்துள்ளார். சிறு பிராயத்தில் இருந்தே பிள்ளைகளிடம் ஒற்றுமையும் ஒருமைப்பாட்டையும் ஊட்டி வளர்க்க இந்த தபிகா பெர்படுவான் பாலர் பள்ளிகள் பங்காற்றுகின்றன என்றார் அவர். கடந்த பிப்ரவரி வரைக்குமான புள்ளி விவரப்படி நாடளாவிய நிலையில் உள்ள முப்பத்து நான்காயிரத்து எட்நூற்று எண்பத்தொன்பது தபிகா பெர்படுவான் பாலர் பள்ளிகளில் எழுபத்தாறு புள்ளி எட்டு ஒன்பது விழுக்காட்டினர் அல்லது இருபத்தாறாயிரத்து எட்நூற்று முப்பத்தைந்து மாணவர்கள் மலாய்க்காரர்களாவர். ஐந்து புள்ளி ஆறு விழுக்காடு அல்லது ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பது பேர் என இரண்டாவது இடத்தில் இந்திய மாணவர்களும் ஒன்று புள்ளி மூன்று விழுக்காடு அல்லது நானூற்று ஐம்பத்தாறு பேருடன் சீன மாணவர்கள் மூன்றாம் இடத்திலும் உள்ளனர். பள்ளின மாணவர்களின் பங்கேற்பு மகிழ்ச்சி அளித்தாலும் மற்ற இன மாணவர்களை விட மலாய்க்காரர்களே ஆதிக்கம் செலுத்துகின்றனர். எனவே பள்ளி அளவிலேயே ஒருமைப்பாட்டை வளர்க்க மற்ற இன பெற்றோரும் பிள்ளைகளை தபிகா பெர்படுவான் பாலர் பள்ளிகளுக்கு அனுப்புமாறு அவர் கேட்டுக்கொண்டார். பினாங்கு பட்டவத்தில் மாநில அளவிலான தபிகா பெர்படுவான் மற்றும் தஸ்கா பெர்படுவான் பாலர் பள்ளிகளின் ஆசிரியர் தின விழாவில் பங்கேற்று பேசியபோது அவர் அவ்வாறு கூறினார். நாட்டிற்குள் சுடும் ஆயுதங்களை கடத்தி வருவதற்கு கடத்தல்காரர்கள் பல்வேறு தந்திரங்களுடன் காய்கறி லாரிகள், மீன் லாரிகள் மற்றும் கப்பல் கொள்கலன்களையும் பயன்படுத்தி வருகின்றனர். மேலும் சரக்கு சேவைகள், ரயில்கள் மற்றும் கடல் வழிகளை பயன்படுத்துவதோடு ஆவணமற்ற புலம்பெயர்ந்தோரின் உதவியை பெறுவதும் மலேசியா தாய்லாந்து எல்லையில் சட்டவிரோத கடக்கும் இடங்கள் வழியாக பதுங்கி செல்வதும் கண்டறியப்பட்டுள்ளது. மாநில எல்லையில் அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட கைது மற்றும் பறிமுதல்களின்படி போதைப் பொருட்களுடன் துப்பாக்கிகளும் பெரும்பாலும் கடத்தப்படுவதாக பெர்லிஸ் போலீஸ் தலைவர் டத்தோ முகமது அப்துல் ஹலீம் கூறினார். பெரும்பாலான துப்பாக்கிகள் பெர்லிஸ் தாய்லாந்து எல்லையில் உள்ள அதிகாரப்பூர்வ எல்லை சோதனை சாவடிகள் மற்றும் சட்டவிரோத வழிகள் வழியாக நிலம் அல்லது கடல் வழியாக கடத்தப்படுவதாக நம்பப்படுகிறது.
ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் கடந்த ஆண்டு வரையிலான புள்ளி விவரங்களின் அடிப்படையில் மாநில எல்லை வழியாக ஐந்து துப்பாக்கி கடத்தல் சம்பவங்களை அதிகாரிகள் முறியடித்துள்ளனர். முன்னர் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பல சந்தேக நபர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பறிமுதல் செய்யப்பட்ட துப்பாக்கிகளில் பெரும்பாலானவை குற்ற செயல்களில் தனிப்பட்ட பயன்பாட்டிற்காகவே பயன்படுத்தப்பட்டதாக தெரிய வருகிறது. ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இந்த ஆண்டு ஜனவரி வரை மொத்தம் இருநூற்று ஒன்று உண்மையான துப்பாக்கிகளை போலீஸ் பறிமுதல் செய்துள்ளது. மாநிலத்தில் உள்ள அனைத்து துப்பாக்கி பறிமுதல் சம்பவங்களிலும் தானியங்கி கைத்துப்பாக்கிகள், அதனுடன் கூடிய வெடிமருந்துகள், வீட்டில் தயாரிக்கப்பட்ட கைத்துப்பாக்கிகள் மற்றும் ஏ ஆர் பதினைந்து மற்றும் எம் பதினாறு போன்ற முழுமையற்ற துப்பாக்கிகள், பாகங்கள் மற்றும் பல்வேறு வகையான தோட்டாக்கள் ஆகியவையும் பறிமுதல் செய்யப்பட்டதாக முகமது அப்துல் தெரிவித்தார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ தொடங்குகிறது நான்கு ஜூன் தொடக்கம் எட்டு ஜூன் வரை K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத அதிரடி கலெக்ஷன்ஸோடு ஷாப்பிங் மேளா தொடங்குகிறது.
போர்டிக்சனில் நான்காவது மைலில் உள்ள சௌஜானா கடற்கரை பகுதியில் நாய் ஒன்று குளித்துக் கொண்டிருந்த காட்சியை பார்த்த வருகையாளர்கள், குறிப்பாக இஸ்லாமிய சமயத்தவர்கள் சங்கடத்திற்கு உள்ளாகினர். ஞாயிற்றுக்கிழமை காலை முதல் சமூக ஊடகங்களில் வைரலாகி வரும் இந்த வளர்ப்பு பிராணி கடலில் குளிக்கும் காட்சியை கொண்ட புகைப்படம் தொடர்பில் பல பார்வையாளர்களுடன் சேர்ந்து பல்வேறு எதிர்வினை கருத்துக்கள் பதிவிடப்பட்டுள்ளன. அவர்களில் பலர் அந்த பிராணி ஒரு தனிநபருக்கு சொந்தமானதா அல்லது தெருநாய்தானா என்று தெரியாமல் அந்த விலங்கை அங்கு கொண்டு வந்த செயலை விமர்சித்தனர். இந்த கடற்கரைக்கு முஸ்லிம் பார்வையாளர்களும் வருகை புரிவதால் அவர்கள் இந்த சம்பவம் குறித்து ஏமாற்றம் அடைந்துள்ளனர். கடற்கரைக்கு செல்லப்பிராணிகளை கொண்டு வருவதை தடை செய்யும் அறிவிப்பு பலகைகளின் படங்களும் பகிரப்பட்டன. எனினும் அந்த நாய் கடற்கரைக்கு விளையாட வந்த ஒரு திருநாய் என்று சிலர் தங்களது கருத்துக்களை பதிவிட்டனர். இதுவரை அந்த நாய் ஒரு தனிநபருக்கு சொந்தமானதா அல்லது கைவிடப்பட்ட விலங்காக உள்ளதா என்பது உறுதிப்படுத்தப்படவில்லை.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
இந்தியாவின் P S L V C அறுபத்து ஒன்று என்ற ராக்கெட் நேற்று அதிகாலை விண்ணில் பாய்ந்த சில நிமிடங்களில் தோல்வியடைந்தது. ராக்கெட்டில் ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்றாறு புள்ளி இரண்டு நான்கு கிலோகிராம் எடையில் அதிநவீன பூமி கண்காணிப்பு செயற்கைக்கோள் பொருத்தப்பட்டிருந்தது. அந்த செயற்கைக்கோள் இரவு பகல் நேரங்களில் கூட மிகவும் துல்லியமான படங்களை அனுப்பும் திறன் கொண்டது. இந்தியா பாகிஸ்தான் இடையில் பதற்றம் ஏற்பட்டுள்ள இந்த நேரத்தில் சில முக்கிய தகவல்களை இந்த செயற்கைக்கோள் வழங்கும் என்ற எதிர்பார்ப்பில் அது ஏவப்பட்டது. இந்நிலையில் திட்டமிட்ட இலக்கில் செயற்கைக்கோளை ராக்கெட் நிலைநிறுத்த முயற்சித்தது. ஆனால் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அது தோல்வியில் முடிந்தது.
செயற்கைக்கோளை விண்ணில் ஏவி நிலைநிறுத்துவதில் நான்கு நிலைகள் உள்ளன. நான்கும் வேலை செய்தால்தான் அதை விண்ணில் வெற்றிகரமாக நிலைநிறுத்த முடியும். முதல் இரண்டு நிலைகளும் சிறப்பாக இயங்கிய வேளை மூன்றாவது நிலையில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு ராக்கெட் தோல்வியடைந்தது. ராக்கெட்டின் அத்தோல்வி குறித்து ஆராய குழு அமைக்கப்பட்டிருப்பதாக இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோவின் தலைவர் நாராயணன் தெரிவித்தார். தோல்விக்கான காரணங்களை கண்டுபிடித்து அடுத்த ராக்கெட்டில் இதுபோன்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்வோம் என்றார் அவர். ராக்கெட் சோதனை தோல்வி அடைந்தது வருத்தமளித்தாலும் ஒவ்வொரு மாதமும் ஒரு ராக்கெட் வீதம் இன்னும் பதிமூன்று ராக்கெட்களை தொடர்ச்சியாக விண்ணில் செலுத்த உள்ளோம் என நாராயணன் நம்பிக்கையுடன் கூறினார்.
இந்தியா கேட் ஃபர்ஸ்ட் டைமா ஃபைன் டைனிங் ரெஸ்டாரண்ட் ஒரு மால் உள்ளுக்கு திறக்கிறோம். இங்க உள்ள கடையோட அமைப்பு வந்து கிரேட் ஆம்பியன்ஸ் கொடுத்துருக்கோம். அதே நேரத்தில் வந்துட்டு மாலுக்கு சம்மந்தப்பட்ட மாதிரியான கஸ்டமருக்கு தகுந்தாப்புல உள்ள மெனு டிசைனிங் பண்ணியிருக்கோம். வர பத்தொன்பதாம் தேதி காலையில் பதினோரு மணிக்கு மால் எப்போதுமே திறக்கும் போது சாஃப்ட் லான்ச்சிங் செய்கிறோம். ஸோ அதே நேரத்தில் கம்மிங் இருபத்தி ஐந்தாம் தேதி சண்டே பதினோரு மணிக்கு இங்கே வந்து ஒரு பிரம்மாண்டமான கிராண்ட் ஓப்பனிங் செய்கிறோம். எல்லாருமே வந்துட்டு இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரு பதினோரு மணிக்கு இந்த கிராண்ட் ஓப்பனிங்ல எல்லாம் கலந்துக்குங்க.
இந்தோனேசியாவின் நூசா தங்காரா தீமூரில் லெவோதோபி எரிமலை நேற்று பலமுறை வெடித்து சிதறியது. இதனால் வானில் ஆறாயிரம் மீட்டர் உயரத்திற்கு அது கரும் புகையையும் சாம்பலையும் கக்கியது. இதையடுத்து பாதுகாப்பு நடவடிக்கையாக வான் போக்குவரத்துக்கு உச்சக்கட்ட அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. புகை மூட்டம் காரணமாக விமான பயண சேவையில் தடங்கள் ஏற்படலாம் என்றும் விமான நிறுவனங்களுக்கு நினைவுறுத்தப்பட்டது. உள்ளூர் மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய எரிமலை குழம்பில் இருந்து ஆறு கிலோமீட்டர் தூரம் வரையாவது தள்ளியிருக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. அத்தடை சுற்றுப்பயணிகளுக்கும் பொருந்தும். எரிமலை லாவாக்கள் மழையின் காரணமாக எரிமலை உச்சியில் இருந்து ஆற்றில் வழிந்தோடலாம் என மலைவாழ் மக்களுக்கும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு கருதி சுவாச கவசம் அணியுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆயிரத்து ஐநூற்று எண்பத்து நான்கு மீட்டர் உயரத்தை கொண்ட இந்த லெவோதோபி எரிமலை இந்தோனேசியாவில் இன்னமும் தீவிரமாக உள்ள நூற்று இருபத்தேழு எரிமலைகளில் ஒன்றாகும்.
இந்தியா கேட் ஃபர்ஸ்ட் டைமா ஃபைன் டைனிங் ரெஸ்டாரண்ட் ஒரு மால் உள்ளுக்கு திறக்கிறோம். இங்க உள்ள கடையோட அமைப்பு வந்து கிரேட் ஆம்பியன்ஸ் கொடுத்துருக்கோம். அதே நேரத்தில் வந்துட்டு மாலுக்கு சம்மந்தப்பட்ட மாதிரியான கஸ்டமருக்கு தகுந்தாப்புல உள்ள மெனு டிசைனிங் பண்ணியிருக்கோம். வர பத்தொன்பதாம் தேதி காலையில் பதினோரு மணிக்கு மால் எப்போதுமே திறக்கும் போது சாஃப்ட் லான்ச்சிங் செய்கிறோம். ஸோ அதே நேரத்தில் கம்மிங் இருபத்தி ஐந்தாம் தேதி சண்டே பதினோரு மணிக்கு இங்கே வந்து ஒரு பிரம்மாண்டமான கிராண்ட் ஓப்பனிங் செய்கிறோம். எல்லாருமே வந்துட்டு இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரு பதினோரு மணிக்கு இந்த கிராண்ட் ஓப்பனிங்ல எல்லாம் கலந்துக்குங்க.